முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் பாரிய உரக்களஞ்சியம் பற்றைக்காடாக மாறி வருகிறது. இனி விரிவான செய்தி. யாழ்ப்பாணத்தில் மாவட்ட உர களஞ்சியமாக காணப்படும் பாரிய அரச கட்டடம் நீண்ட காலமாக மூடப்பட்ட நிலையில் மக்களுக்கு எந்தவித பயன்பாடுமின்றி காணப்படுகின்றது. இந்த உரக்களஞ்சியம் தென்மராட்சி வரணி பகுதியில் பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ளது. விசாலமான இடவசதியை கொண்ட இந்த உரக்களஞ்சியம் தற்போது ஆடு மாடுகளின் இருப்பிடமாக காணப்படும் அதேவேளை கட்டடத்தை சூழவுள்ள பகுதிகள் காடு போல காட்சியளிக்கின்றது. குறித்த உரக்களஞ்சியம் இயங்கிய போது மாவட்டத்தின் சகல பகுதிகளுக்குமான உரம் இங்கிருந்தே விநியோகம் செய்யப்பட்டதாகவும், ஆனால் தற்போது பயன்பாடின்றி பாழடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் வரணி பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசாங்கமும் இது தொடர்பில் உடனடியாக கவனமெடுத்து இதனை இயங்கச் செய்ய வேண்டுமென்றும் தாழ்மையான வேண்டுகோளும் விடுத்துள்ளனர். விவசாய பிரதேசமாக விளங்கும் வரணி பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த அரச உர களஞ்சியத்தை விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து செயற்பட்டு வரும் அனுர அரசாங்கம் உடனடியாக கவனத்தில் எடுத்து விரைவில் இயங்கச் செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாகும்.
நான் பரணி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு ஆங்கில ஆசிரியர். எனது பேர் நவரத்னசாமி. இந்த பிரதேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு துவங்கி நான் வசித்து வருகிறேன். என்று கதைக்கின்ற நிலையமானது ஆரம்பத்தில் காலஸ்தலம் ஸ்டட் சென்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். கால்நடைகளை நல்ல இனத்தை பெருக்கணும் என்ற நோக்கத்துக்காக காலைஸ்தலமாக இயங்கினது. இயங்கி காலஸ்தலமாக இயங்கி நல்ல நல்ல வகையான தரமான பசுமாடுகள் இங்கே வந்து பால் எல்லாம் உற்பத்தியாக செய்த ஒரு இடம் இந்த பிரதேசம். பிறகு காலப்போக்கில் அது அப்படியே குறைந்து அவர் அந்த ஸ்டட் சென்டர் பெரியவர் இறந்தவர் பிறகு அது அப்படியே அருகி போன வழியாலே இந்த இடம் அப்படியே இருந்தது. அரசு தொடர்ந்து பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த லக்போராங்கட பசலை ஸ்டோராக இது மாற்றப்பட்ட அரசுக்காக. இது இங்கே இருந்துதான் பல்க் தொகையாக இங்கே பசலை இங்கே பறித்து வைக்கப்பட்டு பிறகு ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் கொடுத்து சென்ற. அப்போ அந்த காலத்தில் நேரத்துக்கு சென்றபடியால் விவசாயிகளுக்கு குறித்த நேரத்தில் இந்த பசலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தது. இப்போ என்னடான்னு சொன்னால் ஏபிசி உங்களோட பிரதேசத்தை வந்து அங்கே போய் ஒரே அங்கே இருந்து பசலை எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நியாயமான நேரம் அங்கே எவ்வளவோ நேரத்தை விவசாயிகள் போய் வீணடிக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படி இருக்கிற காரணத்தினால அவரது உடல் உரிய நேரத்தில் அந்த பயிர்களுக்கு பசலையை கொடுக்கக்கூடிய போடக்கூடிய அளவு வாய்ப்பு கூட அங்கே ஏற்று போகுது. அதன் காரணத்தானே இங்கே இப்படி ஒரு சொத்து கேட்கல. அப்போ இது இது புற இழுத்து மூடப்பட்ட இது அந்த காரணங்களாக மூடப்பட்டது. அதற்கு இடையில புற இது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், வரணியில ஒரு வடிசாலை இருக்கு. வடிசாலையினுடைய ஒரு களஞ்சியமாக இது செயற்பட்டது. அநேகமான அநேகமான ஆட்களுக்கு தெரியான்னு நினைக்கிறேன். களஞ்சியமாக இங்கே சேகரிக்கப்பட்டு பல்க் அந்த அந்த வடிக்கிற அந்த சாராயத்தை இங்கே இந்த முச்சி பெறுவதற்காக இங்கே வந்து அடைக்கப்பட்டு பெரிய பல்காக காவல் போட்டு நடந்தது. அதுக்கும் பிறகு அங்கே முழுமையாக அவர்கள் அங்கே கடையில் அதான் வந்து தங்களுடைய வடிசாலையை வடிவா முழுமையாக அமைத்த பிறகு முழுக்களுமே அங்கே போய் இப்போ முழுமையாக செயற்படுற காரணத்தால மீண்டும் இது இப்படியே விடப்பட்டிருந்தது. நீண்ட காலமாக இது இப்படியே கவனிப்பாரற்று கால்நடைகளும் ஆடும் ஆடும் அப்படி இப்படியான முறையில கிடந்து வீணாக வீணடிக்கப்பட்டு இந்த சொத்து வீணாக அரச சொத்து வீணாக போய் கொண்டிருக்கும். ஆனால் இதுக்கிடையில இன்னொரு விஷயம், இந்த யுத்த காலத்துல இந்த இடத்துல இருக்கிற அந்த கட்டடத்திலே இராணுவத்தினுடைய சென்றி அமைக்கப்பட்டிருந்தது. அது தற்காலிக செயற்பாடு. அப்ப இப்ப என்ன என்று சொன்னால் எங்கட சேவை இப்ப பரணி வந்து ஆஹ் ஒன்பது கிராம சேவர் பிரிவுகளை கண்டு ஒரு பரந்துபட்ட பெரிய விவசாய கிராமம். இந்த கிராமத்துல ஆஹ் கிட்டத்தட்ட அறுபது வீதமான மக்கள் விவசாயிகள். அவர்கள் விவசாயிகள் அவர் நெல்லை சா நெல் சாகுபடி செய்கிறான் அவருடைய முக்கியமான தொழில். ஏனையோர் தங்களுக்கு பனை வளம், தென்னை வளம் போன்ற சிறு உப பயிர்களையும் பயிரிட்டு அவர்கள் ஜீவனாபாயம் நடந்து கொண்டு இருக்கு. இப்படி இருக்கைக்குள்ள உண்மையிலேயே இப்ப நான் எப்படி நான் போய் வரைக்கும் பார்த்துருக்கிறேன். இந்த பசலை கொடுக்குற நாள் சரியான கிரௌட் அங்கே இருக்கு. எக்கச்சக்கமான நிற்கும். அங்கே எல்லோரும் பதிவு செய்து அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கும் வேலை பளு கூட. அதே நேரத்தில் மணித்தியால கணக்கில் மணித்தியால கணக்கில் விவசாயிகள் அங்கே தங்களுடைய நேரத்தை வீணடிச்சு அங்கே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போ இவற்றை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு சொன்னால், இங்கே கட ஆண்டவனிடம் நல்ல அருமையான கட்டடம் இருக்கு, ஸ்டோர் இருக்கு. இந்த ஸ்டோரை மீண்டும் பழையபடி இந்த களஞ்சிய சாலையாக இதை மாற்றி செய்தால் செய்வதன் மூலம் விவசாயிகள் வீணடிக்கிற நேரத்தையும் நாங்கள் இங்கே சேமித்துக் கொள்ளலாம். அடுத்தது பசலே உரிய நேரத்துக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அரச கட்டடங்கள் இப்போ அவங்களுக்கு தெரியும். இப்போ மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் கூட இப்போ எத்தனையோ ஒன்பது மாவட்டத்தில் உள்ள நெற்களஞ்சியங்கள், ஜிபிஎஸ் என்று சொல்வார்கள், கவர்மெண்ட் பேடி ஸ்டோர்ஸ், நெற்களஞ்சியங்கள் எல்லாம் வெளியே மூடப்பட்டு அப்படியே கா கால வர என்று கிடந்து பழுதாகி போன்றது. இதால என்ன நடக்குது? விவசாயிகள் தங்கள் நெல் உற்பத்தியை கொண்டு போய் உங்க சேகரித்து வைக்கிறதுக்கான இடம் ஒன்று இல்லை. அவர் இப்ப நல்ல காலம் உண்மையில ஜனாதிபதி அவர்கள் இப்ப நல்ல சிந்தனையோடு என்ன செய்கிறார்னு சொன்னால், இப்ப இந்த நெற்களஞ்சியம் எல்லாத்தையும் பழையபடி எல்லாம் மறுசீரமைச்சு எல்லாம் அழகாக்கி எல்லாம் செய்து அவற்றை இயங்கப்படுத்தி இயங்க இயங்க செய்து அங்கே நெல்லுகளை நெல்லை நாங்கள் சேமித்து வைக்கிறதால உரிய நேரத்தில் அரிசி தட்டுப்பாடு இப்படியான விஷயத்தை தடுக்கலாம் என்று அவரோட அந்த செயலில் வருகிறார். அப்ப இது ஒரு அருமையான நல்ல வேலை. இந்த வேலையை நாங்கள் என்ன செய்யணும் என்றால், இது அரசு இதை சின்ன சின்ன செலவோட கூட இதை தொடர்ந்து பார்த்து விட்டு இங்கேயே பதலே நியாயமான பதலே இங்கே சேமித்து வைக்கிறோம். இங்கே சேமித்து வைத்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தேவை என்றால் அங்கே ஏபிசியில் கொண்டு போய் தங்களதை வைக்க வச்சு இன்னும் செய்யலாம். பல்க் ஸ்டோராக வந்து சேமிப்பு களஞ்சியமாக இதை மாற்றிக்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன். அதனால ஒன்று இடம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கட்டடத்துக்கு ஒரு இப்போ ஒரு நீண்ட காலமாக காவலாளியை போட்டு அவருக்கும் சம்பளம் கொடுத்து போட்டு கொண்டிருந்தது. இப்போ இப்போ இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆனபடியால் திருப்பி மீளவும் இதை இயக்க செய்து சம்பந்தப்பட்ட திணைக்களத்துக்கு இது சம்பந்தமாக நீங்கள் வேண்டிய மேல் அறிவித்தலை செய்து இந்த பசலை ஸ்டோரா வந்து இந்த பரணி பிரதேசத்தில் உள்ள மாவட்ட உரக்களஞ்சியம், அதாவது லாக்போரவருடைய மாவட்ட உரக்களஞ்சியமாக இது இருக்குது. அப்ப இங்கே இந்த மாவட்டத்துக்கு தேவையான உர உரத்தை இங்கே சேமித்து வைக்கக்கூடிய அளவு வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அதை திருப்பி ஒரு சின்ன புனரமைப்பு செய்து அறிக்கையாக்கி விட்டு இங்கே இருந்து அதை செயற்பட வைக்கிறது மூலம் உண்மையில விவசாயிகளுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாரியோட வசதி இருக்கு. பரணி பிரதேசம் மட்டுமல்ல, மாவட்டம் மட்டும் மாவட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய அளவு தூரத்துக்கு பெரிய பல்க் ஸ்டோர் இருக்கு பார்க்கல. அப்படியே லொரிய வாகனத்தையே அப்படியே உள்ளுக்கு விட்டு பறிக்கக்கூடிய ஏற்றக்கூடிய மாதிரியான ஒரு அருமையான சின்ன ஒரு செலவு திருத்தத்தோட இதை அறிக்கையாக்கி போட்டு நாலு அறிக்கையாக்கி அதுக்கு செக்யூரிட்டியும் போட்டு ஆள் செய்தால் செய்கிறதன் மூலம் மீள இதை மீளமைக்கிறது நிச்சயமாக விவசாய திணைக்களத்துக்கு மட்டுமல்ல விவசாயிகளுக்கு மிக பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இடத்தை பயன்படுத்த வேணும். அரச சொத்து, அரச கட்டிடம் சின்ன திருத்தத்தோடு அதை செயற்படுத்தலாம். அப்போ அங்கே உள்ள நெருக்கடி குறையும். ஏபிசி அவ்வளோ ஆக்கள் நெருக்கடி குறையும். நேரம் அலுவலர்களுடைய வேலை மிச்சம். அலுவலர்களும் தூரி பாஞ்சு அப்படி செய்ய வேண்டியது வராது. எல்லாரும் போய் அங்கே பல்கா கூடுற பொழுது அங்கே அவைக்கு சிரமம். ஆனபடியால இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு மீள இந்த மாவட்ட உரக்களஞ்சியத்தை, பரணியில இருக்கின்ற மாவட்ட உரக்களஞ்சியத்தை மீள செயல்படுத்த வேணும் என்று சொல்லி கேட்டு இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அரசியல்வாதிகளும் இதை தொடர்பு கொண்டு உரிய நடவடிக்கை எடுத்து செயற்படுத்த வேண்டும் என்று மிக மன்றாட்டமாகவும் விவசாயிகளின் சார்பிலே நான் இந்த வேண்டுகோளை பகிரங்கமாக விடுகிறேன்.
நீண்ட காலமாக இந்த கட்டிடம் மேலே இயங்காமல் இருக்குது. வரணி யாழ் மாவட்டத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடமாக அமைந்திருக்கிறது. அது இன்றைக்கு எத்தனையோ வருஷமாக இது பாவிப்பு இல்லாமல் வௌவாலுகள் ஆடு மழை காலத்தில் ஆடு மாடுகள் குடிகொள்கிற நிலைமையாக இருக்கிறது. முந்தைய யுத்த காலத்தில் இராணுவம் குடிகொண்டு இராணுவம் இன்றைக்கு விலகி சென்றதை விட இப்போ ஆடு மாடு தான் மேலே வாழுறதுன்றது எல்லாரும் ஒரு அறிஞ்ச விஷயம். இது எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஊரில் உள்ள மக்களுக்கு உண்மையில சில பேருக்கு தெரியாமல் இருக்குது. என்னன்னு சொன்னால் இயங்கினா தான் இது இந்த புலசரிய ஜனம் கண்டு கொள்ளக்கூடிய இது ஒன்றும் தெரியாமல் மறைவட்டு போயிருக்கிறது. இதை இதை சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களோ இல்லை இதை சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதாவது இதை முன் வந்து இந்த கட்டிடத்தை இயங்க செய்ய வேணும். அடுத்து என்னென்னா மேலே எங்கிட்ட வரவே பாருங்க, ஒரு விவசாய உரக்களஞ்சியம் தான் இது. ஒரு விவசாயம் இப்போ வெட்டி கொண்டு மழை காலத்தில் வெட்டி கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு நெல் காய போடுறதுக்கு ஒரு இடம் இல்லை. இது மேலே ஒரு பிறந்த பிரதேசமாக இருக்குது. இதுல ஒரு நெல் காய போடுற ஒரு மேடை ஒன்றையாவது அமைச்சு தரலாம் அரசாங்கம். வேண்டாம், அதாவது ஒரு பிரயோஜனப்படும், ஒரு தேவைக்கு மக்கள் பாவிக்கக்கூடியா இருக்கும். ஒரு கட்டாயம் இதை செய்ய வேண்டும் என்று அந்த இது சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்மார நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது மேலே எங்கிட்ட வரணியில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்னால் ஒரு எங்கிட்ட ஒரு தனியார் வீட்டில் இயங்கி கொண்டிருக்கு. அதுக்கு ஒரு சொந்த கட்டிடம் இல்லை. இது ஒரு அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம். இதுல ஒரு பகுதி ஒரு இடத்தை அரசாங்கத்தை தந்தா இனியா இந்த இப்போ வந்து அரசாங்கங்கள் இதை கண்டு இதை நடைமுறைப்படுத்த வேணும் என்றும் நான் தாழ்மையாகவும் பண்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
என்றால் நாங்கள் இந்த வரணியிலே இந்த உரக்களஞ்சியத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கிறோம். இந்த உரக்களஞ்சியம் யாழ் மாவட்டத்துக்கு ஒரு பெரிய இடம். அது அது இப்போ எத்தனையோ வருஷமாக இயங்காத நிலையில இருக்குது. அது ஒருவரும் பார்ப்பாரும் இல்லை. இப்போ முந்தி ஆமி இருந்தது, ஆமி போனா போல இப்போ ஒருவரும் இல்லை. இப்போ வாச்சர் மேலும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே அனாதையாக கிடக்குது. இப்போ எங்களோட போஸ்ட் ஒரு இடம் இல்லாத தட்டு போடுறோம். அப்போ அதுக்கண்டாலும் ஒரு இடம் கிடைக்கணும். உள்ளுக்கெல்லாம் ஆட்டு புழுக்கையும் வவ்வால் புழுக்கையும் தான் கிடக்கு. இப்படி அரச சொத்துகள் எல்லாம் அந்த வீணா வீண் அடக்கிட்டு கொண்டு போகுது. அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் இதை வந்து பார்த்து அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.